தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களால் தொடரும் விபத்து. திடீர் ஆய்வில் ஈடுபட்டு அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்த அதிகாரிகள். தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்களில் கனிம வளங்களானது கேரளாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வருகிறது. இதற்கு பல்வேறு இயற்கை வள அமைப்புகள் சார்பில் தொடர் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்களில் கனிம வளங்களானது கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அப்படி கேரளாவிற்கு கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் அளவுக்கு அதிகமாக ஜல்லி, மணல், கற்கள் உள்ளிட்டவைகளை ஏற்றிச் செல்லும் போது அது சாலையில் விழுந்து சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் அவ்வப்போது விபத்தில் சிக்குவது தொடர்கதையாகி வருகிறது. குறிப்பாக இதுபோன்ற விபத்துக்கள் தமிழக பகுதிகளிலும் கேரள பகுதிகளிலும் தொடர்ந்து அரங்கேறி வந்த நிலையில் தமிழக கேரளா எல்லை பகுதியான ஆரியங்காவு பகுதியில் கேரள மோட்டார் போக்குவரத்து ஆய்வாளர்கள் திடீர் ஆய்வில் ஈடுபட்டனர். இந்த ஆய்வின் போது கேரளாவிற்குள் கனிம வளங்களை ஏற்றிக் கொண்டு சென்ற வாகனங்கள் அனைத்தும் முழுமையாக சோதனை செய்யப்பட்டு மணல், ஜல்லி உள்ளிட்ட பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தார் பாய்களை வைத்து மூடி செல்கின்றனவா, அளவுக்கு அதிகமாக எடையை யாரேனும் ஏற்றி செல்கின்றனரா உள்ளிட்ட பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டது. மேலும் விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமான பாரங்களை ஏற்றிச் சென்ற வாகனங்களுக்கு அபராதம் விதித்ததோடு மட்டுமில்லாமல் இதுபோன்ற செயல்பாடுகளில் இனிவரும் காலங்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.